வணக்கங்க. எங்கள் வயலில் வந்து நாங்கள் எள் தெளிக்க போகிறோம். எங்கள் வயலில் நாங்கள் எப்படி எள் தெளிக்கிறோம் அப்படின்னு பாருங்கள். நல்லா மணல் மாதிரி இருக்க மண்ணில் வந்து எள்ளை வந்து நல்லா கலக்கிடணுங்க. கலக்கிட்டு சோளம் தெளிக்கிற மாதிரியே ஃபுல்லாக காடு ஃபுல்லாக தெளித்து விட்டுருணுங்க. ஏற்கனவே வந்து அஞ்சு கலப்பையில் வந்து காடு வந்து ஓட்டி போட்டிருந்ததுங்க. ஓட்டி போட்டதுனால ஒம்பது கல தெளித்து விட்டு ஒரு ஒம்பது கலப்பையில் ஒரு ஓட்டு ஓட்டி ஓட்டி தண்ணி விட்டாச்சுங்க. எள் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துல வந்து தெளிப்பாங்கங்க. எள்ளுக்கு பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி தேவைப்படாதுங்க. முக்கால்வாசி பனியிலேயே வந்து எள் வந்து சேர்ந்துருங்க ஹார்வெஸ்ட்டுக்கு.